ஆ அதுதான் சொல்றேன், என்ன சொல்ல மாட்டேன், எனக்கு தெரியும்.
தப்பா பேசிக்கிறேன்னா அவருக்கு வாழ்க்கை துணையா இருக்க முடியாது.
ஆமா.
பேர் என்னது? காமோஜா.
சுந்தர விமலவல்லி.
ம், விமலவல்லி. ஆ, ஆட்டக்காரா பிறந்துட்டா பின்னால செவி பாடம் இருக்கணும், எம்மா வர பிறந்தனாலும்.
ஆ
ஆ, இப்படி வா. சாமிக்கு சபைக்கு வணக்கம்.
ஆமா, மன்னவர் பார்க்கணும்.
பதையாமன்னர் பார்க்க வேண்டும். போய் சொல்லிட்டு வரட்டுமா?
ஆ சொல்லிட்டோம்.
ம்,
குமாரா, மணியார் வந்திருந்தால் அறியாமல் கொண்டு வா போ.
வந்து விட்டது. சரி, இட்டாரா தூக்கின்னு வந்து விடுவா.
ஆ ஆ மோசாவரி எப்படி வேணாலும் செய்ய.
எதிர்பார்த்துங்கிறாரு.
அம்மாளே விமலவல்லியா,
மாலையிட்ட மன்னவரே,
தூங்குடா.
பயப்படாத.
அந்த மலை இன்பம் கொண்டு
அந்த மலர்
மாலையிட்ட மன்னவரே,
ஓ என்ற மன்னவரே அருமையாலும் போற்றி செய்தேன்.
மங்கையாலும் செய்தி கொண்டு.
முட்டி போடு, முட்டி போட கத்துக்க.
ஓ அவன் சொல்லி கொடு முதல்ல கம்யூனிட்டி.
ஒன்ன மாரியா ஒன்ன மாரியா முட்டி போட சொல்ற?
இப்ப நான் ஸ்டூல் எடுத்து போறேன் கூட.
செட்டிப்பட்டில பாலத்துக்கிட்ட போட்டியா அந்த மாரியா?
ஏமா அவன் பேச்சு போகாத, அவன் குடும்பம் காலத்த பையன், நீ சொல்லு.
அவன் நம்ம குடும்ப குடும்பத்தை கூட கழிச்சிட்டு போடுவான்.
அம்மாளா சொல்லு.
ஓ
உன்னுடைய வார்த்தையில கோட்டான ஒரு வழக்கம்.
அம்மாளே எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு. போற்றி செய்த பூவையாலே பொற்கோடியே வழி வழியே இதோ நாட்டிசையும் இந்த நானிலத்தில் அடி நங்கையாலே நீயும் வாழ்ந்திருப்பாய். அம்மாளே ஓடி வந்து பத்தான பாதத்திலே கொய்தவனையால் இது அமர்ந்திருக்கூடிய இந்த பெரியவர் ஆகியவற்றை பற்றி
ஆ ஆ ஓடி வந்து. ஆமா.
ஆசிட்ட பெற்று
என்றென்றைக்கும் குமாரா என்றென்றைக்கும் பூவோடும் பொட்டோடும் மாங்கல்யத்தோடும் வாழ்ந்திருப்பாய்.
ஆ ஆமா. ம் ஆமா.
எழுந்திரு எழுந்திருமா.
அப்படி ஆகட்டும். எனக்கு பலப்பட
வாழும் என்று வாக்களித்த
ஆமா.
வாக்களித்த வாக்களித்த
ஏது வித காரணமா? ஏது வித காரணமா?
காரணமோ
இங்க ஓடியா. ஏது வித காரணமோ? என்ன காரணம்? ஏன் கோட்டைங்க வீட்டுல ஆயிரத்தி எட்டு வேலை கிடக்குது.
அம்மாளே ஆ
ஏன் ஏன் அழைத்தீங்க? வீட்டில் ஆயிரக்கணக்கான வேலை கிடக்குறீங்க.
ஆமாம்.
ஆமா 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 ஆமா. ஒரு வேலை ரெண்டு வேலை சொல்லு பார்ப்போம்.
ஆ
ஆ ஆ
என்ன வேலை?
என்ன அப்படியே இருந்தாலும் பெண்டு வாய்ப்பதும் குண்டு வாய்ப்பதும் பாட்டிய மணியாருடைய தத்துவத்தை ஆ அதோட இருக்கட்டும்.
ஓ, வீட்டு வேலை நிறையா இருக்குதுங்க. ஆ ஆமா. பெண் என்னது குண்டு வாய்ப்பதும் உனக்கு ரெண்டு குண்டு வாய்ப்பதும். ஆ
பத்தாவது கேத்தை பதிவிடுதை உண்டாகில் எத்தாலும் கூடி வாழலாம்.
ஆமா. ஆ பத்தாயிரம் ஏத்த
குடி வாழலாம்.
சத்தேடும் ஏறுமாறாக இருப்பாளா யாமாகில் ஊறாமல் சன்னியாசம் கொள்.
பணியை ஆகினாலும் ஆ
அப்படியே இருந்த போதும் மனைவியுடைய வார்த்தை கணவன் கேட்க வேண்டும், கணவனுடைய வார்த்தை மனைவி கேட்க வேண்டாம்.
ஆமா, கேட்க வேண்டும். மனைவி கேட்க வேண்டும். ஆமா.
அப்படி இருந்த போதும் இந்த தினத்திலே கைலாயம் சேர்ந்து வரும் இடத்திலே வரம் பெற்று வரப்போகிறான்.
வரம் பெற்று வர வேண்டும்.
ஆமா, அதனால வேண்டி நீ பயப்படாத, பயப்படாம இல்ல கிரகத்துல இரு.
ஏய், என்ன பாண்டி கவுச காலில் கத்துற மாதிரி? ஆ
குமாரிட்டு நான் போய் வரட்டுமா? ஆ ஆ
ஆ எனக்கு ஏன் பொண்டாட்டி இல்லை, எனக்கு வேலை
உனக்குமா பொண்டாட்டி இருக்குதா?
என்ன தான் நினைச்சிங்கிறீங்க இந்த கும்பல்?
அவன் என்ன மொட்டை புளிய மாறமாவா?
ஆ
ஆமாடா, என்ன என்ன கேட்க போறியா? போய் வரட்டுமா? ஆ
உன் அடுப்பு போட்ட விட்டப்பா
ஆ உந்தனடே இஷ்டப்பட மாதா மாமா அதான்
அப்புறம் எப்படிதான் பிள்ளைய வளர்க்கறது? நான் எல்லாம் கத்துனா வந்துட்டேன், இது போல இருந்தா வருவேன்.
போட போறேன் இப்ப என்ன மண்ணா
ஓ அங்க என்ன பெணாத்திர அங்க பெணாத்திரண்ணா
ஓ உந்தனடே இஷ்டம் போல மண்ணா மண்ணா இப்ப நான் சொப்பு போட போறேன் கண்ணா கண்ணா.
இங்க மட்டுமா கேக்குற நீ மொத்த அர்த்தம்.
சொல்லி கொடுத்துறாங்க, சிரிக்குது.
ஆமாடா, பயப்படாதா, இல்ல கிரகத்துல ஏரியா எவன் பேச்சும் கூடாதா?
ஆமா, இவன் பேச்ச மட்டும் கேளு.
ஆமா.
இவன் பேச்சு மட்டும் கேட்க மாட்டேன்.
ஆ
கொஞ்சம் சோபாவில் படுக்க வச்சுட்டாந்ததுக்கு அங்கே வந்து உம்மா மேலே இருந்தாலும் கேட்குறா.
அசிங்கப்படுத்துறியா?
போ போ,
அம்மாடா, நீ இல்லத்துல இரு, நான் போய் வரேன்.
உன்னை கரை மாற்றி விட்டுறான் இந்த வருஷத்துல.
பாய் கம்மியாடி. ஹை தேவ இடத்துல விடையை பெற்றுக் கொண்டோம்.
ஆ ஆமா, அம்மா அளவா இருக்கு இந்த நேரத்தில்.
விடை விடை விடை.
அதை தாண்டா சொல்கிற சுதி பையன் சுட்டமல்லாட்டா.
அப்படி இருந்த போதும் இப்போது எங்கே போக வேண்டும்?
ஆ ஆமா, ம் ஆ இருக்காது இருக்கா, ரெண்டு பேரும் போனா தான் நூற்றி ஐம்பது ரூபாய் செலவாகும்.
கைலாயம் போக வேண்டும். அப்படி கைலாயம் செல்ல வேண்டும் என்றால் நான் மட்டும் போனா பெருமை தருமா? ரெண்டு பேர் போனாதான் எதுக்கு? எதுக்குடோ?
எம்மாரா தண்டு மாட்டா வந்து
ஆ எம்மா
ஆச்சுப்போ, ஏமாத்திரம் ஆட்சி பாரு, ஆட்சி போ.
ஆ
ஓ உன் கை தான் வலிக்க போகுது.
அப்படியே இருந்த போதும் அத தம்பி உடையான் படைக்கின்றான்.
ஆ ஆமாம், ஏறி உள்ள சூத்தாட்டினே இருக்கும்.
அப்படியே இருந்த போதும் அத தம்பியா இருக்கக்கூடிய யாரு?
ஆ ஆமா, விந்தன் மாலியா.
வித்யமாலை அழைத்து கொண்டு வா.
ஆ ம் ஆ எப்படியாக இந்த கதை எப்படி இருக்க விந்தன் மேலே சபைக்கு வருகிறத நான்கு.
மத்த சமாச்சாரம் சொல்றேன் ஓடு. ஆ.